வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். உலக மீனவர் தினம், முதலமைச்சர் ரங்கசாமியை மீனவர்கள் முற்றுகை. அடுத்த மாதம் புதிய கட்சி தொடக்கம், சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுவையில் அதிமுக அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும், மாநில செயலாளர் அன்பழகன் பேச்சு. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பு, அடுத்த 6 நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். உலக மீனவர் தினத்தையொட்டி நடைபெற்ற சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமியை மீனவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உலக மீனவர் தினம் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறதா. இதனையொட்டி கடலூர் சாலையில் உள்ள சிங்காரவேலர் சிலைக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி, KSP Ramesh, Lakshmikanthan ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது அங்கு திரண்டிருந்த மீனவர்கள் திடீரென்று முதலமைச்சர் ரங்கசாமியை முற்றுகையிட்டு சிங்காரவேலர் சிலையை சரியாக பராமரிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். தொடர்ந்து சிலை பராமரிக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் 2016 காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது உலக மீனவர்கள் தினம் புதுவை காரைக்காலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முழுமையாக அதனை புறக்கணித்து விட்டதாக தெரிவித்தார். துறையின் அமைச்சர் மீனவ மக்கள் பக்கமே செல்வதில்லை என்றும் சிங்காரவேலர் சிலையை சுற்றி புற்கள் வளர்ந்து அப்பகுதி அசுத்தமாக இருப்பதாகவும் மீனவ சமுதாய பிரமுகர்கள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவிக்க வரும்போது அரசு வாகனங்கள் அங்கு நிறுத்திவிட்டு விழா நடத்துவதற்கு அரசு இடையூறு ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த மாதம் புதிய கட்சியை தொடங்க உள்ளதாக சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுவையில் உள்ள பான்டெக்ஸ், பான்பெப் போன்ற நிறுவனங்களில் உள்ள ஊழியர்களை அரசு பயன்படுத்திவிட்டு தற்போது அவர்களுக்கான உரிய ஊதியத்தை கூட கொடுக்காமல் நஷ்டத்தில் சென்றுள்ளதாக தெரிவிப்பதாகவும் அரசு முதலில் அவர்களுக்கான உரிய வேலையை செய்ய வேண்டும் என்றார். அப்படி செய்ய முடியவில்லை என்றால் அவர்கள் செய்ய வேண்டியதை நிச்சயமாக தான் செய்வதாக கூறினார். சொல்லல்ல செயல் என்ற தாரக மந்திரத்துடன் JCM மக்கள் மன்றம் மூலம் பல மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை செய்து வருவதாக தெரிவித்த அவர், தேர்தல் முடிவடைந்தவுடன் யார் கோமாளி என்பது மக்களுக்கு தெரிய வரும் என்றார். டிசம்பர் மாதத்தில் கட்சி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்த அவர், தொடர்ந்து பாத யாத்திரை உள்ளிட்ட விஷயங்களை திட்டமிட்டுள்ளதாகவும் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டி அடுத்தடுத்த பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மக்களை தான் தினந்தோறும் சந்தித்து வருவதாகவும் மக்கள் தன்னை நம்பி தன்னை தேடி வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், மக்கள் தன்னை நம்புவதாகவும் அவர்களின் நம்பிக்கையை பூர்த்தி செய்யும்படி தான் களத்தில் இறங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். புதுவையில் அதிமுக அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும் என்று மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுவை மாநில அதிமுக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில பிற அணி நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் மற்றும் வார்டு நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் புதுவை உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கிய கூட்டத்தில் மாநில அவைத்தலைவர் அன்பானந்தன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், மத்தியிலும் மாநிலத்திலும் இணக்கமான ஆட்சி இருந்தால் அந்த மாநிலம் நல்ல வளர்ச்சி அடையும் என்பதற்கு பீகார் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்றார். அந்த விதத்தில் பீகாரில் மீண்டும் பாஜக கூட்டணி அரசு அமைந்துள்ளதாகவும் புதுவை மாநிலத்திலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பங்கு பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றார். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் மத்திய அரசுடன் இணக்கமாக உள்ள கட்சிகளின் அரசு அமைந்தால் மாநில வளர்ச்சி அடைய அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்த அவர், அந்த விதத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்று தெரிவித்தார். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளதால் அடுத்த 6 நாட்களுக்கு புதுவையில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் நேற்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து இன்று காலை தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக நிலவுகிறது. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 22ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்ற 24ஆம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தொடர்ந்து நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலும் வலுப்பெறும். இன்று கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி புதுவையில் மழை விட்டுவிட்டு பெய்து வந்தது. இதனால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இதனிடையே அடுத்த 6 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கந்துவட்டி தடை சட்டத்தை புதுவையில் அமல்படுத்த வேண்டும் என்று கவர்னரிடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் கவர்னர் மாளிகையில் கவர்னர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு ஒன்றினை அளித்தார். அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, கஞ்சா, போதை, கந்துவட்டி உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து வலியுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், முத்தியால்பேட்டை தொகுதியில் ரவுடிகள் தொல்லை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும், கடந்த மாதம் ஒரு பேக்கரியில் மாமூல் கேட்டு ரவுடி கடையை உடைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். சமீபத்தில் காலனி கடையில் செருப்பு வாங்கிவிட்டு காசு கேட்டதற்கு சுத்தியலால் கடைகளின் கண்ணாடியை உடைத்து ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்து சென்றதாகவும், தொடர்ந்து வியாபாரிகளிடம் மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டல் விடுப்பதால் அவர்கள் அச்சமடைந்துள்ளனர் என்றார். அதேபோல சிறு வியாபாரிகள் கந்துவட்டி கொடுமையால் அவதிப்பட்டு வருவதாகவும், கந்துவட்டி கொடுத்துவிட்டு எழுதி வாங்கின வட்டி, மீட்டர் வட்டி, நாள் வட்டி என்று வாங்கி கந்துவட்டி கும்பல் பணம் பறிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் திமுக அரசு கந்துவட்டி தடை சட்டம் கொண்டு வந்தது போல புதுவையிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கவர்னரிடம் தான் கோரியிருப்பதாகவும் அவர் கூறினார்.
வில்லியனூர் ஆத்துவாய்க்கால் பேட்டில் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாய்க்கால் பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய குடிநீர் விநியோக குழாய் மற்றும் அதனை சார்ந்த இதர பணிகள் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. ஆத்துவாய்க்கால்பேட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொதுத் தேர்வு எழுதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சனிக்கிழமைகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்த வேண்டும் என்று கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
புதுவை மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா அனுப்பியுள்ள உத்தரவில், கல்வித்துறை செயலர் தலைமையில் பள்ளி தலைவர்களின் கூட்டத்தில் அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை சனிக்கிழமைகளில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், CBSE பொதுத் தேர்வில் மாணவர்களின் தேர்ச்சி முடிவை மேம்படுத்த சிறப்பு கவனம் அளித்து சிறப்பு வகுப்புகளை நடத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிறப்பு வகுப்புகள் நன்கு கட்டமைக்கப்பட வேண்டும் என்றும், பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான தலைப்புகளில் கவனம் செலுத்தி எழுதும் திறனை மேம்படுத்தி மாணவர்களின் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாதமும் சிறப்பு வகுப்புகள் குறித்த மாத அறிக்கையை ஆய்வு அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், அரையாண்டு தேர்வு நடத்தப்பட்ட பின் சிறப்பு வகுப்பு குறித்து மதிப்பாய்வு செய்யப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கதிர்காமம் ஆனந்தா நகரில் உள்ள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற படிப்பூஜையில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை கதிர்காமம் ஆனந்தா நகரில் உள்ள ஸ்ரீ ஆனந்த விநாயகர் கோவிலில் சுவாமியே சரணமையப்பா குழுக்களின் 4ஆம் ஆண்டு படி பூஜை நடைபெற்றது. இதில் குழுக்களில் உள்ள உறுப்பினர்கள் மாலை அணிந்து சபரிமலை யாத்திரைக்கு செல்வதற்கு முன் படிபூஜை நடத்தி ஐயப்பனை வணங்கிச் சென்றனர். குருசாமி செல்லப்பா தலைமையில் நடைபெற்ற படிபூஜையில் குழுவின் தலைவர் மனு, பொருளாளர் வேல்முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கோவில் குருக்கள் நாகலிங்கம் ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் கலச பூஜை செய்து சரண கோஷம் பாடி வழிபட்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுவையில் இரண்டாவது நாளாக சாகர் கவாச் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்தியாவில் 2008இல் கடல் வழியாக மும்பையில் நுழைந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் பொதுமக்கள், போலீசார் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக சாகர் கவாச் என்கிற பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி ஆண்டிற்கு 2 முறை நடத்தப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் கடல் வழியாக சமூக விரோதிகள் ஊடுருவதை தடுக்கும் வகையில், கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் கடலோர பாதுகாப்பு சாகர் கவாச் ஒத்திகை நிகழ்ச்சி நேற்று தொடங்கியது. இரண்டாவது நாளாக சாகர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கடலோர காவல் படையினர் படகில் ரோந்து சென்று பணியில் ஈடுபட்டனர்.
புதுவை அரசு ஊழியர்களுக்கு 5% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் 2016ஆம் ஆண்டு 7வது ஊதியக்குழு பரிந்துரை அரசு ஊழியர்களுக்கு அமல்படுத்தப்பட்டது. இருப்பினும் சில அரசு ஊழியர்கள் 7வது ஊதியக்குழு பரிந்துரை சம்பளம் வேண்டாம் என கூறி 6வது ஊதியக்குழுவின் சம்பளத்தை பெற்று வருகின்றனர். குறிப்பாக தன்னாட்சி கூட்டுறவு நிறுவனங்களில் 6வது ஊதியக்குழு சம்பளம் பெறும் அரசு ஊழியர்கள் அதிக அளவில் உள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து நிதித்துறை சார்பு செயலர் சிவக்குமார் பிறப்பித்துள்ள உத்தரவில், அண்மையில் மத்திய நிதி அமைச்சகம் மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசு தன்னாட்சி நிறுவனங்களில் 6வது ஊதியக்குழு அடிப்படையில் சம்பளம் பெற்று வரும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தியுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் அரசு கூட்டுறவு நிறுவனங்கள், தன்னாட்சி நிறுவனங்களில் பணியாற்றும் 6வது ஊதியக்குழு சம்பளத்தை பெறும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த அகவிலைப்படி 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் 252% இருந்து 257% உயர்த்தப்படுவதாகவும், இந்த 5% அகவிலைப்படி உயர்வு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர்களுக்கும் பொருந்தும் என்றும், இந்த அகவிலைப்படியை உயர்வினால் அரசுக்கு ஆண்டுதோறும் 6 கோடி கூடுதல் செலவாகும் என்றும் அதில் கூறியுள்ளார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 11,365 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 90,920 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,660 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். உலக மீனவர் தினம், முதலமைச்சர் ரங்கசாமியை மீனவர்கள் முற்றுகை. அடுத்த மாதம் புதிய கட்சி தொடக்கம், சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுவையில் அதிமுக அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும், மாநில செயலாளர் அன்பழகன் பேச்சு. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்பு, அடுத்த 6 நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.